Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி ரொம்ப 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 சூப்பரான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, அதாவது ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி தமிழ்நாட்டை சேர்ந்த கபடி வீராங்கனை தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. அதை பற்றின அற்புதமான ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை கேட்டு எனக்கே ரொம்ப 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 மோட்டிவேஷ்னலாக இருந்தது. ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, Law of attraction உண்மையா, இதெல்லாம் நடக்குமான்னு டவுட்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டவுட்டை எல்லாமே மாற்றி உங்களையும் வாழ்க்கையில் சாதனையாளராக மாற்றுறதுக்கான ஒரு அற்புதமான இன்ஸ்பிரேஷன் மோட்டிவேஷனல் வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே விரும்பின வர இருக்கிறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சும் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். வர திங்கட்கிழமை நவம்பர் பத்தாம் தேதி பவர்ஃபுல்லான ஃபுல் ஸ்கிரிப்டை வச்சு ஏழு நாள் ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே பெய்டு சர்வீசஸ் தான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பிரதர் வந்து ஒரு வீடியோ அனுப்பி இதில் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் பாருங்கள், எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. அந்த பிரதருக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லணும். எனக்கு அந்த வீடியோ பார்த்து பயங்கரமாக மோட்டிவேஷனல் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அதில் வந்து Law of attraction பற்றி சொல்லியிருந்தாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த கபடி வீராங்கனை கண்ணகி நகர் கார்த்திகா அப்படிங்கிறவங்க தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்க அப்பாவும் பார்த்திங்கன்னா கூலி தொழிலாளி தான், அவங்க அம்மாவும் கூலி தொழிலாளி தான். ஒரு ஏழ்மையான இடத்துல பிறந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கிறவங்க அவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சாதிக்கணும்னு ஒரு வெறி வருது. ஸோ அவங்க வந்து கபடி விளையாடுறதுக்காக பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆர்வத்தை பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பா அவங்கள வந்து ஒரு பயிற்சி கூடத்தில் வந்து சேர்த்து விடுறாங்க. அங்கே தான் அவங்களோட கோச்சை அவங்க பார்க்குறாங்க. அவங்க கோச் வந்து பண்ணுற மோட்டிவேஷனில் இவங்க ரொம்ப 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 சூப்பராக விளையாடி நிறைய கேம்ஸ் விளையாண்டு இப்போ இந்தியாவுக்காகவே விளையாண்டு தங்கப்பதக்கமும் வாங்கியிருக்காங்க. அதாவது இந்தியாவில் தேர்வான தமிழ்நாட்டை சேர்ந்த வீராங்கனை வந்து இவங்க ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற கபடி வீராங்கனை இந்தியாவுக்காக விளையாடுறது இப்போ தானா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க சூப்பராக விளையாண்டதுனால அவங்களுக்கு தங்கப்பதக்கமும் கொடுத்துருக்காங்க. அந்த கார்த்திகா அவங்க பேசும்போது சொல்கிறாங்க, கண்ணகி நகர் அப்படிங்கிற ஏரியாவை வந்து சொன்னாலே எங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்காது. ஏன் அப்படின்னா திரைப்படங்கள்லையும் சரி பொதுவாகவே கண்ணகி நகர் அப்படின்னா குற்றங்களில் ஈடுபடுறவங்க, போதைப்பொருள் வந்து அடிமையானவங்க அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை எல்லாமே நான் மாற்றணும்னு நினச்சேன். அதனால நான் வந்து முயற்சி பண்ணேன், டிசிப்ளினோடு இருந்தேன், கடின உழைப்பு கொடுத்தேன்னு சொன்ன அவங்க முக்கியமாக சொன்ன விஷயம் என்னென்னா, Law of attraction ஒன்று இருக்குது, யூனிவர்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. என்னோடய கோச் தான் எனக்கு அதை சொல்லிக் கொடுத்தாங்க. நான் எயித்து படிக்கும்போது அவர் வந்து நீ இந்தியாவுக்காக விளையாடணும், இந்தியாவுக்காக விளையாடணும்னு சொன்னாங்க.
அப்போ எனக்கு ஒன்றுமே புரியலை. அக்காங்கெல்லாம் போயிட்டு மெடல் வாங்கிட்டு வருவாங்க. அதை பார்த்து நம்மளும் இதே மாதிரி மெடல் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டு என்னோடய கோச் சொல்லிக் கொடுத்ததை நான் அப்படியே ஃபாலோ பண்ணேன். என் கோச்சு தான் வந்து இதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. குழந்தைங்க நினச்சா கண்டிப்பாக நடக்கும், குழந்தைங்க நினச்சா கண்டிப்பாக நடக்கும்னு அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்பி தான் நான் ஃபுல்லாகவே இதில் இறங்கினேன். அது அப்படியே நடந்திருக்கு. நீ என்னவாக ஆகணும்னு நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்னு என்னோடய கோச் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னோடய கோச் எப்பவுமே என்கிட்ட பாசிட்டிவாக மட்டும்தான் பேசுவாங்க. நான் லேட்டாக போனால் கூட, இப்படி லேட்டாக வந்து தான் நீ இந்தியாவுக்கு விளையாட போறியா, இப்படி நீ லீவ் போட்டு தான் இந்தியாவுக்கு விளையாட போறியான்னு சொல்லி திட்டுறது கூட பாசிட்டிவான வேர்ட்ஸ் சொல்லி தான் என்னை திட்டுவாங்க. அது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருந்தது. லா ஆஃப் அட்ராக்ஷனால தான் நான் இந்த மெடல்ஸே வாங்கியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வாய்ப்புகளே இல்லாத பகுதியில் இருக்கிறவங்க அவங்க. அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே ரொம்ப ஏழ்மையில் இருக்கும்போது இவங்க லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி அவங்களோட ஏரியாவுக்கே இப்போ ஒரு பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்கிறதே நான் கண்ணகி நகர் கார்த்திகா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க ஜெயிச்சு இவங்க ஊருக்கே வந்து ஒரு பேரை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி உங்களாலும் முடியும். என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, லா ஆஃப் அட்ராக்ஷன் உண்மை. அவங்க அதை தான் சொல்கிறாங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் ட்ரூ. அதை ப பேஸ் பண்ணி தான் நான் இவ்வளோ சாதிச்சிருக்கேன்னு அவங்க சொல்லும்போது எத்தனை சேலஞ்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, எத்தனை கேம்ஸ் வந்து விளையாடி இருப்பாங்க. அவங்க சொல்கிறது மெயினாக என்னென்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், டிசிப்ளின்டாக இருங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் ஃபாலோ பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அதற்கான செயல்களை எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கணும், லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்பணும். ஸோ இதெல்லாமே ஒன்றா சேரும்போது பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு சக்ஸஸ் அள்ளி அள்ளி கொடுக்கும். இதுதான் உண்மை. ஏன்னா யாருமே இங்கே வந்து ஜஸ்ட்டு நினச்ச உடனே அந்த இடத்துக்கு போயிட முடியாது. நினைப்பு தான் வந்து நம்மளை செயல்பட வைக்கும். ஸோ உங்களோட செயல் வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கும்போது அது வெற்றியை அள்ளி அள்ளி கொடுக்கும். ஸோ உங்களை நீங்களே உயர்த்திக்கோங்க, முழு மூச்சாக அதை நினச்சி செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றி வந்து உங்களுக்கு கிடைச்சே தீரும். எனக்கு இதை பார்த்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப மோட்டிவேஷனாகவும் இருந்தது. லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் பரவி இருக்குது, எவ்வளோ தூரம் வந்து வெற்றிகளை அள்ளி கொடுக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க இந்தியாவுக்கே இப்போ வந்து பெருமை வாங்கி சாரி இந்தியாவுக்காக விளையாடி பெருமை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது இல்லையா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே வாய்ப்புகளுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காமல் வாய்ப்புகளை உருவாக்கணும். அதற்கு நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் பயன்படுத்துங்க. சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து பயப்படாதீங்க. சின்ன சின்ன விஷயத்த நினச்சி யோசித்து உடஞ்சு போய் உட்காராதீங்க. உங்களாலேயும் முடியும். கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். நானே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வாய் பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து எனக்கே இப்போ ஆச்சரியமாக இருக்குது. இவங்களோட கதையை கேட்கும்போது என்னோடய ஸ்டோரி தான் எனக்கு ஞாபகம் வந்தது. நானுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன வயசுலலாம் யாருக்கிட்டையுமே அதிகமாக பேசவே மாட்டேன். ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் தான் வந்தேன். படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். என்னையெல்லாம் படிக்க வச்சதே எங்கள் அம்மா அப்பா சாதனையாக தான் நினச்சிட்ருக்காங்க. ஸோ அப்படி இருந்து இவ்வளோ தூரத்துக்கு என்னாலையும் வளர முடியுதுன்னு நினைக்கும் போது உண்மையாலுமே என்னோட கடந்த காலத்துக்கு நான் ரொம்ப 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 நன்றி உணர்வோடு இருக்கேன். பிரபஞ்சத்துக்கு எப்பவுமே நான் நன்றி உணர்வோடு இருப்பேன். பிரபஞ்ச ஞானம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை யூஸ் பண்ணால் நம்மளால் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இடத்த வேணாலும் அடைய முடியும். இன்னும் நம்ம அடைவோம். கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருங்க. We are growing, universe வந்து நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு நம்பி கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கும் வெற்றி நிச்சயம். ரொம்ப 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 சந்தோஷமாக இந்த பதிவை நான் முடிக்கிறேன். Thank you so much everyone. Thank you so much universe.